ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலையே செய்யலாம் சிம்பிளாக. இது chapati, puri, veg pulao, ghee rice, jeera rice இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட நான் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியும் ரெண்டு பெரிய பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் நாலு பல் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட மூணு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். நெக்ஸ்ட்டு இதோட ரெண்டு பிரியாணி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட வதக்கி இது நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி வச்சுக்கோங்க தனியாக. அது ஆறட்டும். இப்போ ஒரு தோசைக்கல்லில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பன்னீர் நம்ம கிரேவியில் போடும்போது உடையாமையும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் சாட்டை பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வச்சுருக்க வேண்டாம். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்ல கலர் கொடுக்கும் கிரேவிக்கு. இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இதோட கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இந்த எவரெஸ்ட் சன்னா மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் பாலாடையை மிக்சியில் அடித்து கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதோட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பன்னீர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணால் போதும், பன்னீர் குக் ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து அதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இது மூடி வச்சு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர் இருக்கும் அதுக்குள்ளே. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இதில் அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால் அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்கே இருக்கு, இந்த தரேன்.